ரஜினி சாருடைய படம் உடனடியாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இப்போ ஜெயிலர் டூவில் இருக்கார், கமல் ரஜினி சேர்ந்து பண்ணக்கூடிய படம்னு ஒன்று இருக்குது. அதற்கிடையில் ஒரு படம் நம்ம வந்து வாய்ப்பு வருதுங்கும் போது இதை இதை பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நிதானமாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் தான் ரஜினி சாருக்கு சொல்லியிருக்காரு, நான் டெவலப் பண்ணணும். அதை டெவலப் பண்ணும்போது நீங்கள் இனிமேல் தான் உட்காரணும். உட்காரும் போது அது three to four months duration கண்டிப்பாக எடுக்கும் டைரக்டருக்கு. அப்போது நீங்கள் ஏப்ரல் மே வரைக்குமே இதில் போகும். இப்போ மேக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அந்த ஷூட்டிங் வேலை ஆரம்பிக்கப்படணும். அது ஒரு விஷயம். இந்த மே இந்த இப்போ டிஸ்கஷனில் உட்காந்தா தான் நீங்கள் ஏப்ரல் வரைக்குமே உட்காந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண முடியும். நீங்கள் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் போனார்னா அதுக்கு டூ த்ரீ மந்த்ஸ் மேலே ஆகும். அது முடிச்சு வர்றதுக்கே உங்களுக்கு மார்ச் மாதம் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை மே பிப்ரவரி வரைக்குமே வச்சுக்கோங்க. அப்புறம் ரிலீஸ் டேட் இருக்குது, அப்புறம் ப்ரொமோஷனுக்கு போகணும், இவ்வளோ வேலை அதில் இருக்குது. அதனால் இது வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். ரஜினி சார் படம் கண்டிப்பாக பண்ணணும், மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்குது, ஒரு லைன் சொல்லியிருக்காரு. பட் இது வந்து உடனடியாக உள்ளுக்குள்ளே இறங்குமாங்கிறது அவருக்கு தெரியல.